ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Gv Prakash மற்றும் saindhaviயோட டிவோர்ஸை பற்றி Gv Prakashோட அம்மா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் Cb Trending subscribe பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Gv Prakash மற்றும் saindhaviக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் கல்யாணம் ஆச்சு. கிட்டத்தட்ட அவங்களுடைய டுவெல் இயர்ஸ் ஆஃப் வெட்டிங் லைஃப்பை அவங்க முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி இப்போ டிவோர்ஸும் கொடுத்துட்டாங்க. மகள் அன்வியை வந்து saindhaviயை பார்த்துக்கலாம் அப்படின்னும் அதில் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை சொல்லிட்டு Gv Prakash கோர்ட்டில் சொல்லியிருக்காரு. அதே போல் Gv Prakashக்கு வந்து கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சாட்டர்டே சண்டேயில் பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. கோர்ட்டில் இருந்து ரெண்டு பேரும் போகும்போது saindhavi ரொம்ப அழுதுகிட்டே கண் கலங்கிட்டு போனாங்க. அவங்க எந்த விதமான நியூஸ் சேனலுக்கும் அவங்க இன்டர்வியூ கொடுக்க அப்போ விரும்பலை. அவங்க என்ன தான் ஒரே காலில் போனாலும் saindhavi அழுதுகிட்டே போன வீடியோஸை நம்மளை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த டிவோர்ஸை பற்றி ச Gv Prakashோட அம்மா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Gv Prakashோட அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் லவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காசிப் வரும்போது நான் ரொம்ப கோவப்பட்டேன். கிட்டத்தட்ட அந்த நியூஸ் சேனலுக்கெல்லாம் நான் ஃபோன் பண்ணி சண்டை போடுற அளவுக்கு போனேன். அப்போ தான் என் சிஸ்டர் வந்து சொன்னாங்க, இரு இரு இது இது உண்மைதான், இந்த நியூஸ் உண்மைதான் அப்படின்னு சொல்லும்போது நான் பயங்கர ஷாக் ஆகிட்டேன். ஜிவி நான் இன்னும் சின்ன பையனாகவே நினச்சிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போது வந்து அவங்க டிவோர்ஸில் நிற்கும் போது எங்களால் எதுவும் சொல்ல முடியல. Because அவங்க அவங்க சேர்ந்துருக்கும் போது நான் பிரிக்கணும்னு நினைக்கல, இப்போ பிரியணும்னு நினைக்கிறாங்க. இப்போ என்னால் எதுவும் செய்ய முடியாது. இது அவங்க சேரணும்னு நினச்சது அவங்களோட டெசிஷன், இப்போ பிரியணும்னு நினைக்கிறதும் அவங்களோட டெசிஷன். அதனால எங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அப்போலேருந்தே நான் பசங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து தான் இருக்கிறேன். அவங்க லைஃப் அவங்க வாழட்டும், சேர்ந்துருக்கிறதும் பிரியறதும் அது அவங்களோட டெசிஷன். அதில் ஆஸ் அ பேரண்ட்டாக நான் அட்வைஸ் பண்ணலாமே தவிர ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் saindhavi வந்து ரொம்ப நல்ல பொண்ணு. எப்படின்னா ஒரு ஒரு துரு துருன்னு ஒரு சுட்டியான பொண்ணு அப்படின்னா அது saindhavi தான். saindhaviக்கும் என் பொண்ணுக்கும் இருக்கிற பாண்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு சிஸ்டர் இல்லா மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அப்படி தான் பண்ணுவாங்க. saindhavi திரும்ப வீட்டுக்கு வரணுங்கிறதான் என்னுடைய ஆசையும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இப்போ என்ன என் ஒரு கேப் தேவைப்படுது அப்படின்ட்டு அவங்களே ரொம்ப டீசெண்டாக ரெண்டு பேரோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் தனித்தனியாக வாழ முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதை நாங்கள் அலோவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்டை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுத்துருங்க.